அஸ்வெசும பயனாளிகள், குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு 20 கிலோ அரிசி விநியோகிக்கும் வேலைத்திட்டம் நாடு முழுவதும் அங்குரார்ப்பணம். வெலிமடை அம்பகஸ்தேவே பொது விளையாட்டரங்கில் 21ஆம் தேதி இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரிசி நிவாரணம் வழங்கும் வேலைத்திட்டம் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. இந்த வேலைத்திட்டத்தின் கீழ் முழு நாட்டையும் உள்ளடக்கிய குறைந்த வருமானம் பெறும் மற்றும் அஸ்வெசும பயனாளிகள் உட்பட அனைவருக்கும் 2.74 மில்லியன் குடும்பங்களுக்கு 2 மாதங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோ அரிசி வழங்கப்படவுள்ளது. பதுளை மாவட்டத்தின் 15 பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள 1,91,548 பயனாளி குடும்பங்கள் அரிசி மானியம் பெற தகுதி பெற்றுள்ளன. 1000 குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் நிகழ்வின் அடையாளமாக இன்று 25 பயனாளிகளுக்கு ஜனாதிபதியின் கைகளால் அரிசி பொதிகள் வழங்கப்பட்டன. இதேவேளை நாடளாவிய ரீதியில் பிரதேச செயலக பிரிவு மட்டத்தில் பிரதேச செயலாளர்களின் மேற்பார்வையில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு அரிசி விநியோகிக்கப்படுகிறது. மேலும் அங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எப்படி இருந்தாலும் நாட்டு நலனுக்கான நோக்கங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தினோம். அதற்காக பிரதமர் மற்றும் அமைச்சரவைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இக்கட்டான நேரத்தில் மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கு ஆளுநர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிற அதிகாரிகள் பெரும் சேவை செய்துள்ளனர். நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டால்தான் இன்று இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சியின் பயனை அனைவரும் பெற வேண்டும். எனவே அஸ்வெசும திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் பலனை 3 மடங்காக உயர்த்த நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். அத்துடன் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு தலா 10 கிலோ அரிசியை இம்மாதம் மற்றும் அடுத்த மாதம் வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த அரிசியை பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களிடமிருந்து வாங்கவில்லை, சிறு அரிசி ஆலை உரிமையாளர்களிடமிருந்து வாங்கியுள்ளோம். இதனால் இவற்றை வாங்கும்போது சந்தை விலையை விட அதிக விலை கொடுத்து வாங்குகிறோம். அப்போது அந்த சிறு அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்றார். மேலும் பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்தியுள்ளோம். அந்த மக்களுக்கு காணி வழங்குவதற்கான தீர்மானம் தற்பொழுது எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 20 லட்சம் பேருக்கு இலவச காணி உரிமை வழங்கும் வேலைத்திட்டம் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கொழும்பில் உள்ள 50,000 குடியிருப்புகளின் உரிமையை அந்த மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கருத்து தெரிவித்த போக்குவரத்து அமைச்சர் நிமல் சிறிபால சில்வா, குறைந்த வருமானம் பெறுவோருக்கு இன்று வழங்கப்படும் 20 கிலோ அரிசியின் பலன் இந்த மக்களுக்கு மிகவும் பெறுமதியானது. ஆனால் இந்த பலன்களை நீண்டகால அடிப்படையில் மக்களுக்கு வழங்கக்கூடாது. ஜனாதிபதியின் பொருளாதார திட்டத்தின்படி மக்கள் மீண்டும் எழுந்து நிற்பதற்கு அதிக காலம் எடுக்கக்கூடாது. 2 வருடங்கள் என்ற குறுகிய காலத்திற்குள் வங்குரோத்தடைந்த நாட்டை மீட்டெடுக்க முடிந்தது. மேலும் மக்களின் சிரமமான வாழ்க்கை சூழலிலிருந்து காப்பாற்ற 15,000 ரூபாய் அஸ்வெசும மூலம் வழங்கப்பட்டது. மேலும் மக்களுக்கு தேவையான காணிகள் உரிமைய திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு வருகின்றன.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.